டேய் ராகுல், என்னடா பண்ணிட்டு இருக்க? உன் டைனோசர் கொண்டு வந்து எங்களை பயப்படுத்திக்கிட்டு இருக்கியா? பேசாம இரு ராகுல், இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். பேசாம அந்த பக்கம் கூட்டிட்டு போகணும் டைனோசரை.
டேய் சிண்டு, பயப்பட மாட்டேன் பயப்பட மாட்டேன்னு ஏன் அந்த பக்கமா போயிட்டு இருக்கீங்க? ரோஜா பூஜா பயப்படாதீங்க, டைனோசர் சும்மா கிட்ட தான் வரும் சரியா? ஆனா உங்களை எதுவும் பண்ணாது. ஏ டைனோ, அவங்க கிட்ட போ, மீனாக்கு ஹாய் சொல்லு. ஹாய் மீனா.
ஏ ராகுல், பேசாம இரு ராகுல், அது கிட்ட வந்தாலே எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. சிண்டு, இப்ப நீ இந்த ராகுல் கிட்ட சொல்லி பேசாம இருக்க சொல்ல போறியா இல்லையா?
டேய் ராகுல், என்னடா எங்களை சும்மா பயப்படுத்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கியா? இதையெல்லாம் பார்த்தா எங்களுக்கு சுத்தமா பயம் வராது சரியா?
ஐயோ ராகுல், அங்க பாரு, சிண்டு அங்க பாரு. ராகுல் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். எனக்கு உண்மையாவே அந்த டைனோசரோட பல்ல பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு.
ஏ டைனோ, ரோஜா ரொம்ப பயப்படுறா, அந்த பக்கமா போ. நீ என்ன சொன்னா கேட்க மாட்டேங்கிற?
ஐயோ, அது பயங்கரமா சத்தம் போடுது, என்ன கடிச்சிடுமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. ஏ சிண்டு, என்ன வந்து காப்பாத்து சிண்டு.
டேய் ராகுல், உங்ககிட்ட இப்ப ஃபைனலா கேக்குறேன், இதை கொண்டு போய் வைக்க போறியா இல்ல என்னோட டைனோசரை நான் கூட்டிட்டு வரட்டுமா?
என்னடா உங்ககிட்டயும் டைனோசர் இருக்கா? சரி இருந்துச்சுன்னா போய் கூட்டிட்டு வா போ. ரெண்டுக்கும் ஃபைட் வச்சு பாத்திரலாம், எது ஜெயிக்குதோ அதுதான் வந்து இது, ஓகேவா? சீக்கிரமா போய் டைனோசர் கூட்டிட்டு வா போ.
நீ சொன்னா கேட்க மாட்ட, இரு இரு, நான் போய் என்னோட டைனோசரை கூட்டிட்டு வரேன், அப்பதான் உனக்கு தெரியும். டேய் ராகுல், பாத்தியா என்னோட டைனோசர் சூப்பரா இருக்குடா.
டேய் சிண்டு, என்னடா இது இவ்ளோ குட்டி டைனோசரா இருக்கு, இதை வச்சு நீ எப்படிடா ஜெயிக்க போற? சான்ஸே இல்லை. என்னோட சைஸ் என்ன, உன்னோட டைனோசரோட சைஸ் என்ன? என்னோட டைனோசரோட வால் சைஸ் கூட உன்னோடது கிடையாது. பேசாம அதை திருப்பி கூட்டிட்டு போயிரு, இல்லாட்டி அவ்வளவுதான்.
இது பாக்கறதுக்கு தாண்டா குட்டியா இருக்கும், ஆனா இது பயங்கர பவர்ஃபுல், உனக்கு சொன்னா புரியாது. ஏ டைனோ, கிளம்பி போய் அவனுக்கு ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு வா பாக்கலாம். இங்க பாத்தியா எப்படி சூப்பரா நடக்குதுன்னு.
ஹை பூஜா, அங்க பாரு, டைனோசர் பயங்கரமா சண்டை போடுது. சிண்டுவோட டைனோசர் சூப்பர் வேகமா நடக்குது.
டேய் சிண்டு, என்னடா இது? உன்னோட டைனோசர் நீ சொல்ற இடத்துக்கெல்லாம் போயிட்டு இருக்கு, எப்படிடா அதுக்கு புரியுமா நீ சொன்னா?
அதுதான்டா என்னோட டைனோசரோட ஸ்பெஷாலிட்டியே. ஏ டைனோ, அவங்கிட்ட போகாத, அந்த பக்கமா திரும்பி போ. பாத்தியா நான் சொல்றது எல்லாம் கேக்குது பாத்தியா?
ஹை சிண்டு, உன்னோட டைனோசர் உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருக்கு சிண்டு. இந்த ராகுல் மாதிரி யாரையும் பயப்படுத்தல.
இந்த டைனோசர் மேல ஏறி நம்ம எங்க வேணாலும் போய்க்கலாம். யாருக்காவது எங்கேயாவது கடைக்கு போகணும்னா சொல்லுங்க, நானே கூட்டிட்டு போறேன்.
டே சிண்டு, என்னடா கதை விட்டுக்கிட்டு இருக்கியா? இன்னொரு ஆள் இந்த டைனோசர் மேல ஏறி உட்காந்தா அது நகரவே நகராது.
பூஜா, ராகுல் சொல்றதையெல்லாம் நம்பிட்டு இருக்காத. டைனோசர் வேகமா போகும், நீ நல்லா கெட்டியா புடிச்சு உட்காந்துக்கோ சரியா?
ஏ பூஜா, சொன்னா கேளு, அவன் கூட போகாத, அவன் கண்டிப்பா கீழே தள்ளி விட்டுருவான்.
ஏ ராகுல், நீ சும்மா சும்மா பயப்படுத்திட்டு இருக்கியே. இங்க பாரு, சிண்டுவோட டைனோசர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பழகுது, உன்னோடது மாதிரி கிடையாது. உன்னோடது தான் எல்லாத்தையும் பயப்படுத்திக்கிட்டு இருக்கு. Hi Roja, hi Chhotu, hi Meena, சூப்பரா இருக்கு தெரியுமா?
என்னடா ராகுல், என்னமோ இந்த டைனோசர் மேல ஆள் ஏறினா நகரவே நகராதுன்னு சொன்னா இப்ப எப்படி சூப்பரா நகருது.
டேய் சிண்டு, என்னையும் அந்த டைனோசர்ல ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போறியாடா? ப்ளீஸ்டா, அதோட பவர் என்னன்னு நான் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன்டா.
ஏன்டா உன்னோட டைனோசர் மேல ஏறி ஊர் ஃபுல்லா சுத்தி வர வேண்டியது தானே, அது போக மாட்டேங்குதா எங்கேயும்? நீ என்னென்ன பேச்சு பேசுன, உன்னோட டைனோவை வச்சு எல்லாத்தையும் பயம் காட்டிக்கிட்டு இருக்க. இப்ப என் கூட வர்றேங்கிற, அதெல்லாம் உன்னை கூட்டிட்டு போக முடியாது. நீ பேசாம உன்னோட டைனோவை வச்சு சமாளிக்க பாரு.
சிண்டு அண்ணா, ஆனா நீங்க ஒருத்தரை தானே கூட்டிட்டு போக முடியும், பூஜாவை தான் கூட்டிட்டு போறீங்க. அடுத்தது இப்படி ஒவ்வொருத்தரா எப்பனா கூட்டிட்டு போறது? எல்லாத்தையும் கூட்டிட்டு போனா நல்லா இருக்கும்ண்ணா.
எல்லாத்தையும் கூட்டிட்டு போற அளவுக்கெல்லாம் அதுக்கு பவர் இல்ல சோட்டோ. உங்க அண்ணன் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பான்.
நீங்க எல்லாரும் இப்ப ஒன்னா இந்த டைனோசர் மேல ஏறி போகணும், அவ்வளவுதானே? அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஏ பூஜா, ஒரு நிமிஷம் கீழே இறங்கு. நீங்க எல்லாரும் இங்கே வெயிட் பண்ணுங்க. இந்த டைனோசரை வச்சு உங்க எல்லாத்தையும் நான் ஊர் ஃபுல்லா கூட்டிட்டு போறேன், சரியா? ஒரே நிமிஷம் இருங்க, நான் போய் சில திங்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். ஏ ரோஜா, ஒவ்வொருத்தரா போய் அந்த சீட்டு மேல ஏறி உட்காருங்க போங்க. இந்த சீட்டை நான் நல்லா மெஷர் பண்ணணும்.
என்ன சிண்டு இது, டைனோசர்ல கூட்டிட்டு போவேன்னு பார்த்தா இந்த மாதிரி எல்லாத்தையும் கீழே உட்கார சொல்ற. எதுக்கு சிண்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
சொல்றேன்ப்பா, நீங்க எல்லாரும் ஒன்னா போகணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, அப்ப நான் சொல்றதை கேளுங்க. மீனா, சோட்டு, நீங்களும் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா போய் உட்காருங்க. இல்லாட்டி ராகுல் பேச்சை கேட்டீங்கன்னா ராகுலோட தான் போகணும்.
இல்ல சிண்டு, நாங்க உன்னை நம்புறோம், அதனால நாங்களும் வந்து இதுலயே உட்கார்றோம். ஏ சோட்டு, சீக்கிரமா வா. சிண்டு அண்ணா, நீங்க ஏதோ சும்மா சொல்றீங்கன்னு நினைச்சேன், உண்மையாவே எங்க எல்லாத்தையும் இதுல கூட்டிட்டு போக போறீங்களாண்ணா?
அவன் சொல்றதை இன்னுமா நம்பிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த டைனோசருக்கு அவ்வளோ பவர் எல்லாம் கிடையாது. நீங்க எல்லாரும் ஒன்னா ஏறுனீங்கன்னா அது கண்டிப்பா வந்து எங்கேயாவது கீழே தான் விழுகும். இல்லாட்டி அதுக்கு கால் உடஞ்சு போயிடும்.
நீங்க அவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. எல்லாரும் உட்காந்துட்டீங்கல்ல? ஓகே, எல்லாரும் கம்ஃபர்டபுளா உட்காந்துட்டீங்கல்ல? இருங்க இருங்க, இதோட சேர்ந்து நானும் உட்காரணும். அதனால சீட்டை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணணும். அது மட்டும் இல்ல, இங்க வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி இப்படி நேரா வச்சு அதுக்கப்புறமா ரைட் சைட்ல ஒரு வீலு, லெஃப்ட் சைட்ல ஒரு வீலு மாட்டினோம்னா இது அப்படியே வண்டி மாதிரி ஆயிடும். அந்த வண்டியை வந்து நம்ம டைனோசர் வந்து இழுத்துட்டு போயிடும். ஓகேவா? எல்லாத்துக்கும் கரெக்டா இருக்கல்ல? அவ்வளவுதான், நீங்க கேட்ட வண்டி ரெடி ஆயிடுச்சு. இப்ப பாத்தீங்களா, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இந்த வண்டியில ஏறி போலாம்.
என்ன சிண்டு இது, உண்மையாவே இவ்ளோ பெரிய வண்டியா இருக்கு, டைனோசரால இதை இழுக்க முடியுமா?
எவ்வளோ பெட்டு கட்டுறீங்கப்பா. நீங்க எல்லாரும் இந்த வண்டியில ஏறுனீங்கன்னா அந்த டைனோசர் இழுத்து கொண்டு போய் எங்கேயாவது குழிக்குள்ள விட போகுது.
ஆமா சிண்டு, எங்களுக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. டைனோசர் கரெக்டா இந்த வண்டியை ஓட்டிட்டு போயிருமா?
நீங்க என் பேச்சை நம்பாம அந்த ராகுல் பேச்சை கேக்குறீங்கல்ல, சரி, உங்களுக்கு பயமா இருந்தா நானே ஃபர்ஸ்ட் இந்த வண்டியில ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு போய் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க வந்தீங்கன்னா போதும். அது வரைக்கும் நீங்க ஜஸ்ட் நின்னு வேடிக்கை பாருங்க.
டேய் சிண்டு, நீ முதல்ல அந்த வண்டியில தனியா போயிட்டு வாடா. நீ வேணா பாரு, அந்த டைனோசர் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்காது பாரு.
ஏ டைனோ, கிளம்பு. ஓகே ஓகே, போதும் போதும் போதும். திரும்ப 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 அப்படியே you turn போட, இந்த பக்கமா வா.
ஹை, ஏ ராகுல், அங்க பாரு, அந்த டைனோசர் எவ்வளவு சூப்பரா அந்த வண்டியை இழுத்துட்டு போகுதுன்னு பாரு.
என்னடா ராகுல், என்னமோ ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்காதுன்னு சொன்ன, இப்ப அப்படியே வாயே பேசாம பாத்துட்டு இருக்க. ஏ டைனோசர், ஒரு நிமிஷம் நில்லு நில்லு நில்லு, நான் ராகுல் கிட்ட பேச வேண்டியது இருக்கு, ஏதாவது சொல்லுடா.
சிண்டு சிண்டு ப்ளீஸ் சிண்டு, நாங்களும் வர்றோம் சிண்டு.
அதத்தான் நான் அப்பவே சொன்னேன். சரி சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல, வாங்க. எனக்கு இந்த பக்கம் ரெண்டு பேரு, அந்த பக்கமா ரெண்டு பேர் வந்து உட்காருங்க வாங்க, அப்பதான் வண்டி பேலன்ஸ் ஆகும்.
சிண்டு, நான் உண்மையாவே சொல்றேன், நீ ரொம்ப புத்திசாலி சிண்டு. இந்த மாதிரி வண்டி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. மாட்டு வண்டி கூட இவ்ளோ வேகமா போகாது தெரியுமா? சூப்பரா இருக்கு சிண்டு. பேசாம ஒண்ணு பண்ணலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து இதுலயே ஸ்கூலுக்கு போயிடலாமா சிண்டு?
நானே அதைத்தான் சொல்லிட்டு இருந்தேன். இங்க பக்கத்துல கடைக்கு போறதுக்கு, டியூஷன் போறதுக்கு, ஸ்கூலுக்கே கூட இதுலயே போலான்னு நினைக்கிறேன். எந்த பிரச்சனையும் வராது தெரியுமா?
சிண்டு, ஆனா ஒரு கண்டிஷன், நம்ம ராகுல மட்டும் சேர்த்திக்க கூடாது சரியா? ராகுல் எப்பவுமே இந்த மாதிரி வேலை செய்யாது வேலை செய்யாதுன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வேலை செஞ்சதுக்கு அப்புறம் ப்ளீஸ் பா என்னையும் சேர்த்திக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லுவான்.
ஏ சோட்டு மீனா, நீங்களாவது நான் சொல்றதை கேளுங்க, அதுல போகாதீங்க. அதுல போனீங்கன்னா அந்த டைனோசர் எங்கேயாவது கொண்டு போய் கீழே தள்ளிரும், சொன்னா கேளுங்க.
ஏ ராகுல், உனக்கு கண்டிப்பா சிண்டு மேல பொறாம தான். அங்க பாரு, அவங்க எல்லாரும் தைரியமா போறாங்கல்ல, நானும் போகத்தான் போறேன். சிண்டு, நான் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் போட போறேன். நீ இந்த டைம் ராகுலை மன்னிச்சு சேர்த்திக்கிட்டீன்னா அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். அது மட்டும் இல்ல, இந்த டைனோசர் வண்டியில நான் வரவே மாட்டேன் சிண்டு.
நீ ஒன்னும் கவலைப்படாத மீனா, எவ்வளவு கிண்டல் பண்ணா அவனோட டைனோசரை வச்சு நம்மள நல்லா மிரட்டினா இல்ல, அதனால கண்டிப்பா இந்த டைம் நான் அவனை சேர்த்துக்கவே மாட்டேன் சரியா?
டே சிண்டு, இப்ப மட்டும் நீ அவங்கள இறக்கவில்லைன்னா நான் கண்டிப்பா உங்க பாட்டி உங்க அம்மா எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லிடுவேன்டா. அவங்க நல்லா உன்னை திட்ட போறாங்க பாத்துக்கோ. பாட்டி பாட்டி கொஞ்சம் சீக்கிரமா வாங்க பாட்டி, இங்க வந்து பாருங்க, சிண்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாருங்க, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கான் பாட்டி.
சிண்டு சிண்டு பாத்தியா, இப்போ நம்ம அவனை சேர்த்திக்கலன்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட சொல்லி தரேன்னு சொல்றான். பாட்டி வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பா நம்மளை திட்டுவாங்கல்ல சிண்டு.
அதெல்லாம் ஒண்ணும் திட்ட மாட்டாங்க ரோஜா. ஏ டைனோ கிளம்பு, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. எங்க பாட்டி எல்லாம் என்ன ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. எப்படி நம்ம டைனோசர் சூப்பரா வளைஞ்சு நெளிஞ்சு போகுது பாத்தீங்களா?
ஹாய் சிண்டு சிண்டு, எனக்கு இந்த டைனோசர் வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு சிண்டு.
என்னடா ராகுல், எங்க பாட்டிய கூப்பிடுறேன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, சீக்கிரமா கூப்பிடுறா. எங்க பாட்டியும் வந்து இந்த வண்டி எவ்வளவு சூப்பரா மேடு பள்ளத்துல எல்லாம் எப்படி போகுதுன்னு பாக்கட்டும். இங்க பாரு எவ்வளவு சூப்பரா இந்த டைனோசர் வந்து மேட்ல இருந்து பள்ளத்துக்கு கீழே இறங்குதுன்னு பாத்தியா?
டே டே டே, அது ஏன்டா என் பக்கம் வருது? அது அந்த பக்கமா போக சொல்லு, எனக்கு அதை பாக்குறப்பவே ரொம்ப பயமா இருக்குடா.
ஏ ராகுல், இது ஒன்றும் உன்னோட வண்டி மாதிரி கிடையாது சரியா? சிண்டு சொல்ற மாதிரி தான் போகும். இங்க பாரு, சிண்டு ஸ்ட்ரெயிட்டா போக சொன்னா அது ஸ்ட்ரெயிட்டா தான் போகும். ஏண்டா ராகுல், உள்ள சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மற்றவங்களாம் எங்கடா?
ஐயோ பாட்டி, ஏன் பாட்டி இவ்வளவு லேட்டா வந்திருக்கீங்க? ஒரு நிமிஷம் அந்த பக்கம் திரும்பி பாருங்க பாட்டி, உங்க பேரன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு.
அட கடவுளே, டேய் சிண்டு, இந்த சின்ன பசங்களையெல்லாம் ஏத்திட்டு எங்கடா போய்கிட்டு இருக்கிற? இது என்னடா இது மாட்டு வண்டி மாதிரி புதுசா எதையோ ஏத்திட்டு போயிட்டு இருக்கிற?
எதுக்கு பாட்டி பயப்படுறீங்க? உங்க மாடெல்லாம் போகணும்னா அதுக்கு நிறைய நீங்க புல்லு கட்டு தண்ணி எல்லாம் போடணும். இந்த டைனோசருக்கு எதுவும் தேவையில்லை, சார்ஜ் போட்டா போதும் பாட்டி. இதுல வண்டி மாதிரி செஞ்சுட்டேன், எத்தனை பேர் வேணாலும் போலாம்.
பாட்டி, இதுல இவன் ஊரையே சுத்திக்கிட்டு இருக்கான் பாட்டி. இந்த 5 பேர் அதுல போயிட்டு இருக்காங்க, நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க பாட்டி.
ஏண்டா சிண்டு, இத்தனை நேரம் இதை எடுத்துட்டு தான் ஊர் ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருந்தீங்களா?
அப்ப இது நம்ம எங்க சொன்னாலும் போகுமாடா? எனக்கே ரொம்ப ஆச்சரியமா தாண்டா இருக்கு.
பாட்டி, உங்களுக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லையா? ஏ டைனோ கிளம்பு, பாட்டிக்கு ஒரு ரவுண்டு போய் காமி. பாட்டி இங்க பாத்தீங்களா, சூப்பரா போகும். திரும்புன்னு சொன்னா திரும்பும், நில்லுன்னு சொன்னா நிக்கும்.
அட கடவுளே, என் பேரன் பாத்தியா எவ்வளோ புத்திசாலித்தனமா இருக்கிறான்னு. இந்த மாதிரி வண்டி ஊர்லயே யாரும் பண்ணினதில்ல. அட இதை என்னை பார்த்து நிற்க வருது. இப்போ அந்த பக்கம் போன்னு சொன்னா அந்த பக்கம் போகுது. என்ன சொன்னாலும் கேட்கும் போல இருக்கே.
அதை தான் பாட்டி நானும் சொல்லிட்டு இருக்கேன். பேசாம அந்த மாட்டு வண்டி எல்லாம் விட்டுட்டு எங்க வண்டியிலேயே வாங்க. உங்களுக்கு எங்கேயாவது போகணுமா சொல்லுங்க, நானே கூட்டிட்டு போறேன். இல்லாட்டி இப்ப எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, வெளியில கிளம்ப போறேன்.
ஏண்டா ராகுலு, என் பேரன் இவ்வளோ புத்திசாலித்தனமாக பண்ணியிருக்கிறான், அதை கம்ப்ளைண்ட் பண்ணுறக்கா கூப்பிட்ட? என்னடா ஆளு நீயே. டே சிண்டு, எனக்கு அந்த ராணி வீட்டு வரைக்கும் போக வேண்டிய வேலை இருக்குடா. என்னை கொண்டு போய் அங்கே விட்டுறியா? நடந்து போனால் அரை மணி நேரம் ஆகும்டா. ராணிக்கா வீட்டுக்கா கூட்டிகிட்டு போகிறேன் பாட்டி. ரோஜா, பூஜா, மீனா, நீங்கள் மூணு பேர் இறங்குங்க. நான், சோட்டு பாப்பா, பாட்டி மூணு பேர் ராணிக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம், சரியா? நீங்கள் எல்லாரும் உட்காந்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கு சுத்தமாக இடம் இருக்காதுப்பா.
சிண்டு, நீ சீக்கிரமா போயிட்டு வந்துரு சிண்டு, சரியா? லேட் பண்ணிடாத. அதெல்லாம் நான் லேட் பண்ண மாட்டேன் பாட்டி, பயப்படாம வந்து ஏறுங்க பாட்டி, நான் இருக்கேன்ல. உங்களை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டுருவேன்.
அட கடவுளே, இந்த பாட்டி வந்து சிண்டுவை திட்டுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் அந்த வண்டியில ஏறி போயிட்டு இருக்காங்க.
மாட்டு வண்டியில் உட்கார்றதை விட இதில் உட்கார்றது நல்லா வசதியாக தாண்டா இருக்கு. அதை கிளம்ப சொல்லுடா.
பாத்தீங்களா பாட்டி, நீங்க கிளம்புன்னு சொன்னோடனே அது கிளம்பிருச்சு. இது நல்ல டைனோசர், நம்ம வீட்ல யாரு சொன்னாலும் அது போகும். ஏய், அந்த பக்கமா திரும்பி போ.
நல்லா வேகமா தாண்டா போகுது. மாடு கூட இவ்வளவு ஸ்பீடா போகாது.
ஹை, அங்க பாருங்க, சிண்டு ராணிகா வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டான்ப்பா.